2100 கோடி லஞ்சம், 2 லட்சம் கோடி லாஸு. யாருக்கு? நமக்குத்தான். நம்ம பணம் தான். நம்ம பணம் போனதுக்கு அவங்களுக்கு என்ன, அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. நமக்கு நம்ம உழைச்சி உழைச்சி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான், வேற என்ன வேலை நமக்கு? அதெல்லாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. இந்த 2-3 மாசமா பெட்ரோல் விலை ஏறல, அதெல்லாம் ஏற்றி சரி பண்ணிப்பாங்க, ஒன்றும் சங்கடப்படாதீங்க. நீங்கள் உழைச்சி கொட்டுற வேலையை மட்டும் பாருங்க. அதெல்லாம் பெரிய பெரிய விஷயமுங்க. ஏதோ அமெரிக்காங்கிறாங்க, கோட்டுங்கிறாங்க, அதானிங்கிறாங்க, ஒன்றும் புரியல. அதனால் நம்ம சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் பேசிட்டு போயிடலாம். இந்த சின்ன சின்ன விஷயம் அப்படின்ட்டாலே யார் வருவா? சீமான் தான். பேசுவோம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இந்த மக்களுக்கு ஏற்பட்ட அந்த 2 லட்சம் கோடி இழப்பை பற்றி தான் சீமானும் ரஜினியும் பேசியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்பணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேச ஆரம்பிச்சாங்கன்னா சென்னை அரசியல், தமிழ்நாடு அரசியல், இந்திய அரசியல், உலக அரசியல், யூனிவர்ஸ் அரசியலை கூட பேசுவாங்க. சமூகத்தின் மேல மிகுந்த அக்கறை உள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து அக்கறையிலையும் அக்கறையிலையும் இருக்கிற பிரச்சனைகளை அக்கு வேற ஆணி வேற பொறிச்சு மேஞ்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் என்னதான் பேசியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வழக்கம் போல சொல்லவே முடியாது. ஏன்னா ரவீந்திர துரைசாமிக்கு அந்த 40 நிமிஷம் இவங்க என்ன பேசியிருப்பாங்கன்னு தெரியாது. பையரையும் செல்லரையும் மீட் பண்ண விட்டுட்டா மிடில் மேனுக்கு என்ன வேலை? நான் சொல்றது உலக வழக்கம். நேத்து என்ன நடந்துச்சுன்னெல்லாம் நான் சொல்லலையே. இந்த பையரும் செல்லரும் மீட் பண்ணிட்டு ரேட் பேசுறப்ப இந்த மிடில் மேன் 40 நிமிஷம் வெளியே நின்று தான் ஆகணும். இது உலக வழக்கங்க, உலக வழக்கம்தான். இருந்தாலும் நம்ம ஒட்டு கேட்காததுனால சீமான் வளர்னதுலேருந்தே எடுத்து பேசுவோம்.
ஒரு அன்பான மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான். நிறைய
ரெண்டு பேரும் பரஸ்பரம் மரியாதை நிமித்தத்துல சந்திச்சுக்கிட்டாங்களாமா. என்ன மரியாதைனா, வேட்டையன் படம் நல்ல படம்னு சீமான் ஒரு மரியாதை லெட்டர் போட்டிருக்காரு. அந்த மரியாதைக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு மரியாதையா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டப்போ சீமான் பிஸி ஆயிட்டாரு. திருப்பி அந்த மரியாதையை வாங்குறதுக்கு மரியாதையா வரட்டான்னு சீமான் கேட்டப்போ ரஜினி பிஸி ஆயிட்டாரு. அப்புறம் என்னடா இந்த ரெண்டு மரியாதையும் மரியாதை இல்லாம இருக்கே அப்படின்னு சொல்லி மரியாதை நிமித்தம் இந்த ரெண்டு மரியாதையும் மீட் பண்ண வச்சிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் போய் மரியாதையா பேசியிருக்காங்க. அவங்க என்ன மரியாதையா பேசுனாங்கன்னு தெரியாததுனால நம்ம அதை அவமரியாதையா பேசிடப்படாது. ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொன்னப்போ இவர் அவமரியாதை பண்ணாரு. ஏன் அவமரியாதை பண்ணார்னா, நீ இந்த ஊருக்காரனே இல்ல, அப்ப நம்ம மட்டும் ஏன் சீமான மரியாதையா பேசணும்? சீமானி அவமரியாதை பண்ணும்ல, ஏன்னா நீயும் இந்த ஊருக்காரன் இல்லையே. கேட்டா என்ன சொல்லுவாங்க?
நான் அரணி ஊர்ல தான் பிறந்தேன் அப்படிம்பாரு. ரஜினியும் கிருஷ்ணகிரியில பிறந்ததா தான் சர்டிபிகேட் வச்சிருக்காரு. இல்ல இல்ல உங்க அப்பா வந்து அது அங்கிருந்து இது அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. உங்க யாக்கோப்பு மட்டும் எங்க அப்படிங்கறத நீங்களே சொல்லிருங்களேன். செபாஸ்டியன் எங்கிருந்து எங்க அப்படிங்கறத நீங்களே சொல்லிருங்க. என்னப்பா அரணியூருக்கு ஒரு நியாயம், கிருஷ்ணகிரிக்கு ஒரு நியாயமா? ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, உங்க மரியாதைய எப்படி அவமரியாதை பண்ணணும்னு தெரியாம தான் நான் முழிச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா நீங்களே அதை பரஸ்பரம் பண்ணிக்கிட்டீங்க. ரஜினி கிட்ட பேசினதை வெளியே சொல்ல மாட்டேன்னு சொன்ன நீங்களும்,
நிறைய நேரம் பேசணும், அது எல்லாத்தையும் நம்ம பகிர்ந்துக்கிற முடியாது.
அவங்க என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்ன ரவீந்திரனும், இவங்க இதைத்தான் பேசியிருப்பாங்க அப்படின்னு சொன்ன சாட்டையும், இவங்க இதை தவிர வேற எதுவுமே பேசியிருக்க மாட்டாங்கன்னு இனி சொல்ல போற தம்பிகளும் என்னை விட மோசமா தான் பேச போறாங்க. இன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்ல சீமான் சொன்ன ஒரு வார்த்தையை நல்லா அடிக்கோடிட்டு வச்சுக்கோங்க. வெளியே போன தம்பிங்க எல்லாரும் ஸ்லீப்பர் செல்லுங்க. அதாவது இவங்களை ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்லிட்டோம்னா இவங்க வேற எந்த கட்சியிலையும் போய் சேர முடியாது. ஒருவேளை இவங்க சேர வரப்ப ஐயோ இவங்க ஸ்லீப்பர் செல்லா இருந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு பயப்படுவாங்கல்ல. எங்க ஊர்ல ஒண்ணு சொல்லுவாங்க, காசை கொடுத்து கருமத்தை விலைக்கு வாங்குறதுன்னா அது இதுதான், இந்த தம்பிங்க பண்ண வேலை தான். 15 வருஷமா காசை கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து அவங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்து நாசமா போனவங்க இப்போ ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் போறாங்களாமா. இதை இவர் வேற மரியாதையா தான் அனுப்பிச்சு வைக்கிறாராமா. இதை விட அவமரியாதை பண்றதுக்கு இதான் இருக்கு. அவமரியாதை பண்ண ரஜினிக்கு மரியாதை, இது வரைக்கும் மரியாதை பண்ணிட்டு இருந்த தம்பிகளுக்கு அவமரியாதை.
சங்கின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
யோசிச்சு பார்த்தா சங்கிக அப்படிங்கிறவங்க சக தோழன் ஆயிட்டாங்க. எல்லாத்தையும் தனக்காகவே அர்ப்பணிச்ச தம்பிக விரோதிக ஆயிட்டாங்க. இவங்க எல்லாம் தம்பிகளா இருக்கிறதுக்கு சங்கிகளாவே இருந்திருக்கலாம்.
யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற?
இதைத்தான் நம்ம 1000 தடவைக்கு மேல சொல்லிட்டோம். தம்பிக வேற சங்கிங்க வேறன்னு பிரிச்சு பார்க்காதீங்க, எல்லாம் ஒரே மங்கிக தான். சீமான் அவர்களே, நீங்க அடுத்து யார மரியாதை நிமித்தமா சந்திக்க போறீங்க அப்படின்னு முதல்ல சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், இப்பவே ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி வச்சுக்குவேன். என்ன சிக்கல்னா உலக நாடுகள்லாம் இதுதாங்க பேச்சா இருக்கு. சீமான் ரஜினியை சந்திப்பு, ரஜினி சீமானை சந்திப்பு, ரெண்டு பேரும் மரியாதை நிமித்தமா பரஸ்பரம் சந்திச்சுக்கிட்டாங்க. துருவதி கூட நாளைக்கு வீடியோ போடுவாருன்னு நினைக்கிறேன். இத்தனை சிக்கலுக்கு மத்தியில உங்களை நாங்க பேசாம விட்டுட்டோம்னு வைங்களேன், அப்புறம் எனவே பேசுவோம் எதுக்கு? எப்பவும் பேசுறவங்க இன்னைக்கு மட்டும் பேசாம விட்டோம்னா அப்புறம் எனவே பேசுவோம் எதுக்கு? ஐயோ, உங்களை காப்பாத்துறதுக்காக பேசலீங்க, தம்பிகளை காப்பாத்துறதுக்காக தான் பேசிட்டு இருக்கிறோம். ஏன்னா என் வீடியோவை பார்த்து இது வரைக்கும் 110 தம்பிங்க திருத்திருக்காங்க. அதென்ன 110 அப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கு ஒரு பெரிய சும்மா வாயில வந்து சொன்னங்க. சீமானுக்கு பதில் கொடுக்கறதுக்கெல்லாம் ஆராய்ச்சியோட கொடுக்க முடியுமா? பாத்தீங்களா, பேச்சுவாக்கில் சீமான்ட்ட சைமனுக்கு தான் சொல்றேன். திரு சைமன் அவர்களே, உங்களோட மரியாதை நிமித்தமான சந்திப்பை நாங்க பாராட்டுறோம்.
ஒரு அன்பான மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான். நிறைய
உங்களை அவமரியாதை செஞ்சோன்னு நினைச்சுக்காதீங்க. நீங்க தம்பிகளுக்கு பண்ண அவமரியாதைக்குத்தான் பதிலா அவமரியாதை பண்றோம். ஏன்னா தம்பிங்களுக்காக பேசுறதுக்கு எங்களை விட்டு ஆறு இருக்கா? எனவே தம்பிங்களுக்காக பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.